அடுத்த செய்தியுமே RSS தொடர்புடையதாக அமைந்திருக்கிறது. நீங்க சொன்னது மாதிரி RSS இன்று வந்து 100வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. ஒரு உலக வரலாற்றிலேயே ஒரு தன்னார்வம் மிக்க ஒரு சேவை மனப்பான்மை கொண்ட பேர் இயக்கம் இது. இப்போ இந்த இயக்கத்துக்கு இப்போ என்ன பண்றாங்கன்னா, விஜயதசமி நன்னாளில் தொடங்கப்பட்டது என்பதனால அவங்க வந்து சில ஸ்பெஷலாக ஒரு குரு பூஜைக்கு ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் ஸ்பெஷல் ஷாக்காவுக்கும் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இது எங்க அப்படின்னா போரூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐயப்பந்தாங்கல் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல அதை ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து போதிய அனுமதி இல்லாமல், பர்மிஷன் இல்லாமல் அவங்க வந்து இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை 39 RSS தொண்டர்களை கைது செய்து இன்று வச்சிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இதை RSS இருக்கக்கூடிய சேர்ந்தவர்கள் சட்டத்திற்கு உட்பட்டு அதை வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. சரி, கைது பண்ணியிருக்கீங்க, நாங்கள் அமைதியாக இருந்துக்கலாம். இவங்க வந்து உன் தலை இருக்குமா அப்படின்னு போலீஸை வந்து யாரும் கேட்க போகிறது. இதே வேற அமைப்பை நீங்கள் அரெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா, இப்போ மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசில் இப்போ நடந்துகிட்டு இருக்கல I love முகமதுன்னு சொல்லிங்கிற ஒரு பேரில் பெரிய அளவு கொழுந்து விட்டு எரிகிறது போராட்டம். நாட்டில் வந்து அமைதியின்மையை உருவாக்கணுங்கிற ஒரே எண்ணத்தோடு பல போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதில் இப்போ அந்த இமாம் வந்து சொல்றாரு, அவருடைய 74 இடங்கள் அது வந்து சட்ட விரோதமாக இயங்கக்கூடிய பல இடங்கள், அதில் மதரசா இருக்குது, பல வணிக வளாகங்கள் இருக்கு. அவர் வந்து அப்படியே தன்னுடைய ஆற்றாமையை அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய இளைஞர்கள்ட்ட சொன்னார். போலீஸ் வரப்ப 4 போலீஸை வெட்டியிருந்தா இப்படி என்னுடைய எல்லா இடத்தையும் இப்படி சீல் வச்சிருப்பாங்களா? அவங்க தலை இருந்திருந்ததுன்னா எடுத்திருந்தீங்கன்னா இப்படியெல்லாம் நடந்திருக்குமா அப்படின்னு அவர் சொல்றார். இப்போ அந்த RSS 39 தொண்டர்களை காவல்துறையினர் கைது பண்ணி கையை செயின்லாம் வாங்குவாங்க. அவங்க என்ன ஏதாவது தேசபக்தி பாடல், ஏன்னா டைம் உங்க காலையில அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு வச்சிங்கன்னா ஈவினிங் 5 மணி வரைக்கும் அவங்க என்ன பண்ணுவாங்க, RSSக்குன்னு சில தேசபக்தி பாடல்கள் இருக்கு. நம்ம ஐயா வீரத்துறவி அவர்கள் எழுதிய பாடல்களே 100க்கு மேலே இருக்குது. RSSல பல தேசபக்தி பாடல்கள் இருக்கு. அதையெல்லாம் பாடிக்கொண்டு ஏதாவது ஒரு பஜனை பாடிக்கிட்டு நாட்டில் நடந்த நல்ல விஷயங்கள். ஒரு நேரத்துல RSSல பஞ்சாமிர்தம்னு ஒரு செய்தி வந்தது. அது இப்போ வருதான்னு தெரியல. என்னன்னா அந்த மாதத்துல நடந்த 5 நல்ல செய்திகள், பாசிட்டிவ். இப்போ எல்லாமே வந்து எவ்வளவு மீடியால நெகட்டிவ் விஷயங்களா போயிட்டு இருக்கு. அப்போ இந்த விஜயபாரதம் போன்ற இதெல்லாம் 5 நல்ல செய்திகள் மட்டும், அதுக்கு பேரே பஞ்சாமிர்தம். பஞ்சாமிர்தம் நல்லா தானே இருக்கும், அதை ஒரு பிரசாதம் போல கொடுக்கக்கூடியது. அப்படியெல்லாம் அது போன்ற நல்ல சமுதாயத்தில் நடந்த பாசிட்டிவான விஷயங்கள், இந்த தேசத்துக்கு நல்ல விஷயங்கள் செய்தவங்க. அவர் ஒரு சாதாரண நிலையிலிருந்து வந்திருப்பார், ஆனா அவர் ஒரு அளப்பரிய செயல்களை புரிந்திருப்பார். இவரா அப்படி செஞ்சாரு அப்படிங்கிறதே பலருக்கு தெரியும். அப்படிப்பட்ட கதைகள் எல்லாம் அப்ப அவங்களுக்குள்ளார அவர் பேசிட்டு இருந்திருப்பாங்க.
அன்றாடம் நாட்டில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், அது பாதுகாப்பு சம்பந்தமாக இருக்கும், சமுதாயத்துல நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கட்டும், இது குறித்தெல்லாம் அங்கே சர்ச்சை பண்ணி பேசிக்கிட்டு இருக்க போறாங்க. போலீஸுக்கு எதிராக பேச போறதில்ல. சரி, இந்த அரசு நம்மளை எவ்வளவு வந்து பழி வாங்கி இருக்கிற அப்படின்னு சொல்லி இந்த அரசுக்கு எதிராகவும் அவங்க பெரிய கோஷங்கள்லாம் போட போறதில்ல. அவங்க போனா பாரத் மாதா கி ஜெய் இதை தான் திரும்ப திரும்ப சொல்ல போறாங்க. இப்படிப்பட்ட லா அபைடிங் சிட்டிசன்ஸ், இந்த சட்டத்தை மதிக்கக்கூடியவர்களை இப்படி அடைக்குது. தடை செய்யப்பட்ட இயக்கம் PFI பார்த்தோம். எதனால தடை செய்யப்பட்டங்கிறது பல காரணங்கள் சொல்லியிருக்காங்க, அது ஒரு பக்கம். அந்த இயக்கம் தடை செய்யப்பட்ட போது 23க்கும் மேற்பட்ட இந்து இயக்க பாஜக தலைவர்கள் வீட்டில் பெட்ரோல் போன்ற வெடிகுண்டு வீசப்பட்டது அப்படிங்கிறத பார்த்திருக்கிறோம். இவங்க பல இடங்கள்ல இது போன்ற செயல்களை செய்வாங்க, அதனாலதான் RSS உடைய ரூட் மார்ச்சுக்கே நாங்க அனுமதிக்கல அப்படின்னு தமிழக காவல்துறை சொன்ன. அப்படின்னா என்ன, நீங்க வெளியில வந்தா உங்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்க, அந்த அளவுக்கு இங்க நிறைஞ்சு இருக்கிறாங்க. யாரு? பயங்கரவாதிகள், பயங்கரமான விஷயங்களை செய்யக்கூடியவர்கள், குண்டு வீசக்கூடியவர்கள், கொலை செய்யக்கூடியவர்கள் இங்க தமிழ்நாட்டுல மலிஞ்சு போயிருக்காங்க. நீங்க ரோட்ல வந்து மார்ச் ஃபர்ஸ்ட் போயிடாதீங்க. சுப்ரீம் கோர்ட்ல இவங்க சொன்னது அபிடவிட்ல அது இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம், அவன் அதெல்லாம் செய்வான்பா, குண்டெல்லாம் வைப்பான், அவனெல்லாம் நாங்க அரெஸ்ட் பண்ண மாட்டோம், ஏன்னா அரெஸ்ட் பண்ணா எங்களையே அவன் போட்டானா, அதனால நீ வந்து சட்டத்துக்கு உட்பட்டு இருக்க. உன்னை ஒரு நாளைக்கு நாங்க ஒரு சமுதாய நலக்கூடத்துல 10 மணிக்கு பிடிச்சி ஒன்றை வச்சோம்னா ஈவினிங் 6 மணி வச்சிருவான். நீ ராமகிருஷ்ணா ஏதாவது பாட்டு தான் பாடிட்டு இருக்க போற, உன்னால எங்களுக்கு 10 பைசாவுக்கு ஒரு பயம் இல்லை, உன்னால எங்களுக்கு வந்து பயம் கிடையாது, நீ எங்களுக்கு எந்த கெடுதலும் செய்ய போறதில்லை.
அதாவது லஞ்சு கூட எனக்கு இந்த ஹோட்டல்ல தான் வேணும்னு கூட கேட்க மாட்டாங்க, இந்த பிரியாணி தான் வேணும்னு கேட்க மாட்டாங்க.
கேட்க புகாரி ஹோட்டல்ல இல்லையா அப்படியெல்லாம் கேட்க மாட்டாங்கன்னா அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு இன்னும் என்ன தைரியம் இருக்குன்னா, வெளியில இருக்கிற போலீஸ் பெரிய அளவு பந்தோபஸ்து இருந்து அங்க போய் உட்காருங்க அப்படிலாம் சொல்லும் கூட தேவையில்லை. ஏன்னா இவங்க இதுலயே ஒரு ஆள் இருப்பாரு, அவரு நம்ம இப்ப வரிசையா நிக்கணும், நம்முடைய பாதணிகளை எல்லாம் வரிசையாக செருப்புகள் எல்லாம் அடுக்கி வைக்கணும் அப்படின்னு ஒண்ணு அதெல்லாம் அவங்களே பார்த்துவாங்க. அதனாலதான் உங்களுக்கு தெரியும் முருக பக்த மாநாட்டுல போலீஸ் உங்களுக்கு இல்லவே இல்லை.
போலீஸே இல்லை இல்லை.
நீங்க பாத்தீங்கன்னா நான் வேணும்னே போலீஸ் இல்லாம இருப்பாங்க சில இடங்கள்ல, ஆனா 1000 போலீஸ் 500 போலீஸ் இருந்தோம்பாங்க. அங்க இப்ப சமீபத்துல என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதனால இவங்க இந்துத்துவ அமைப்பின் மீது தமிழக காவல்துறைக்கு ஒரு விதமான நல்லெண்ணம் இருக்கிறது. அந்த நல்லெண்ணத்தின் அடிப்படையில உங்களுக்கு நாங்க எங்களுக்கு எப்பொழுதெல்லாம் எங்களுக்கு தோணுதோ அப்பொழுதெல்லாம் உங்களுக்கு கைது பண்ணுவோம், நீங்க சட்டத்துக்கு உட்பட்டு தானே இருப்பீங்க, அதனால நீங்க நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் நாங்க தடை விதிப்போம், 52 கண்டிஷன்களை போடுவோம் இப்படின்னு தமிழக காவல்துறை செயல்படுகிறது. ஆனால் அடிப்படைவாத அமைப்புகளுக்கு நாங்கள் குண்டு வைப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புக்கு, அதாவது அச்சுறுத்தல்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகளுக்கு, ஃபத்வா விதிச்சு கொலை செய்வோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளுக்கு, 58 பேரை கொன்ன ஆட்கள் இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு கூட 5000 போலீஸ் இருந்துட்டு நீங்க எவ்வளவு பேர் வேணாலும் கூடலாம் அப்படின்னு அனுமதிக்கக்கூடிய இந்த காவல்துறை RSS ஸ்வயம் சேவகர்களை கைது செய்வது, அதுவும் அவங்களுடைய நிறுவன நாள் விஜயதசமி. இப்ப இவங்க தான் என்ன சொல்றாங்கன்னா, உத்தரப்பிரதேசத்தில் நடக்கிறதுக்கெல்லாம் அது யோகி அரசு செய்வது சரியா, ஒரு ஜனநாயக நாட்டிலே அவருடைய வழிபாட்டு உரிமையை அவர்கள் கடைபிடிப்பது தவறா, இப்படியெல்லாம் கேள்வி கேட்பான். இங்க எதுக்குடா விஜயதசமிக்கு அரெஸ்ட் பண்ணினா அதுக்கு இவங்கள்ட்ட பதில் இருக்காது. தொடர்ந்து இந்து விரோத செயலை செய்து கொண்டு இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு ஒரு விஷயத்தை பண்ணும். இந்த அதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்களே, ஒரு முதுமொழி ஒன்று சொல்லுவாங்களே, பனங்காட்டு நரி இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்சாதுன்னு, அதைத்தான் இந்த திராவிட மாடலுக்கு சொல்லப்பட. இது போல பல அழுத்தங்கள், 2-3 முறை தடை செய்யப்பட்ட இயக்கம், அதிலிருந்து எப்படி மீண்டு எழுந்து ஃபீனிக்ஸ் பறவை போல மீண்டு எழுந்திருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். ஒரு இயக்கம் 100 ஆண்டு, 100 ஆண்டுங்கிறது நம்பர்ஸ் கிடையாது. அதனால் ஊக்கம் பெற்றவர்கள் பல லட்சம் பேர் இன்னும் பல தளங்கள்ல இருக்காங்க. இப்ப யார் யாரெல்லாம் இன்னைக்கு RSS 100க்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு லிஸ்ட் எடுத்தோம்னாலே தெரியும். சமுதாயத்துல இவங்க வந்து RSS ஆளுங்களா, இவ்வளவு நாள் நமக்கு தெரியாதேன்னு கேட்கிற அளவுக்கு பல பேர் செலிபிரிட்டிஸ் பேசிட்டு வர்றதெல்லாம் பார்க்குறோம். அந்த இயக்கத்துடைய 100வது ஆண்டுல பிரைம் மினிஸ்டர் என்னுடைய வேர் RSSன்னு சொல்றாரு. வைஸ் பிரசிடென்ட் தமிழகத்தை சேர்ந்தவர், அவரும் RSSல ஊக்கம் பெற்றவர். பிரசிடென்ட் அவரும் இந்துத்துவ RSSல ஊக்கம் பெற்றவர். முன்னாள் குடியரசுத் தலைவர் அவர் இன்னைக்கு RSS விழாவில் நாக்பூர்லேயே கலந்து கொண்டு இருக்கிறார். பல அமைச்சர்கள், பல அதிகாரிகள், பார்த்தீங்கன்னா கேரளால எக்ஸ் டிஜிபி, அவருக்கு என்ன வயசாகுது, ரிட்டையர் ஆயிட்டாரு. நான் இப்பொழுது RSSல முழு நேர பணியாளராக என்னை நான் இணைத்துக் கொண்டிருக்கிறேன். கிறிஸ்துவர், இந்து கிடையாது, கிறிஸ்தவர். இந்த RSS உடைய நோக்கம் எனக்கு தெரியும், அதனால என்னை நான் இணைத்துக் கொண்டிருக்கிறேன். இப்படிப்பட்ட இயக்கம் இது போன்ற மைனாரிட்டி ஓட்டுகளுக்காக அவங்களுக்கு தெரியும் இது யாரை சாட்டிஸ்ஃபை பண்ணுங்கிறதுக்காக இந்த கைது பண்ணியிருக்காங்கன்னு. இதையெல்லாம் RSS தொண்டர்களுக்கும் தெரியும். ஆனால் அவர்கள் இன்னும் களப்பணியை வேகமாக செய்வதற்கு தான் இந்த கைது உதவுமே தவிர இதனால அவங்க அடங்கி போக மாட்டார்கள் அப்படிங்கிறது தான் இந்த செய்தி.